Hi friends, welcome to Anjali Family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு புதிய ஒரு கதை ஒன்று நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அவங்க வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு எடுத்துன்னு வந்து தராங்க. எப்பவுமே வந்து கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கின்னு தான் நம்ம வந்து ஒரு டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அந்த அம்மா வந்து டாக்டர் கையில் க்ளவுஸ் போட்டுக்காமல் அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க பார்க்குறாங்க. அப்போது அந்த ஆளுக்கு வந்து ப்ளட்டு வந்துட்டுருக்கு. அதை வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அவங்க. அதாவது வந்து க்ளவுஸ் போடாமலே வந்து அவங்களுக்கு வந்து அந்த இதுவெல்லாம் குத்தி, அந்த குத்தின்னு இருக்கிற இதுவெல்லாம் எடுக்கும்போது அவங்க கையில் வந்து விரலில் குத்திக்குது. குத்திக்கின்னு ரத்தம் வந்துடுது. ஆனாலும் அவங்க வந்து அதை பொருட்படுத்தாமல் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த ஆளுக்கு வந்து ஹெச்ஐவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. ஐயையோ, என்ன செய்யறது, இவங்களுக்கு வந்து ஹெச்ஐவி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கும் வந்துட போகுது, ஏன்னா உனக்கு கையில் குத்திக்கின்னு தானே வந்து ரத்தம் வந்துச்சு, நீ வந்து கை க்ளவுஸ் போடாமல் தானே பண்ண அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது எல்லாருமே வந்துட்டு சொல்லும்போது இவங்க வந்து நான் அர்ஜென்ட்டில் பதட்டத்தில் வந்து நான் போட்டுக்கல, அதனால தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அப்போது வந்து ட்ரீட்மெண்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன செய்யறது, போயிட்டு ஒரு கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அப்போது வந்து உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணுறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ப்ளட் டெஸ்ட் பண்ணுறாங்க. ப்ளட் டெஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கார் போயிட்டு அந்த ப்ளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டை எடுத்து வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து ஹெச்ஐவி இருக்குது, பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வருது. என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி, அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சிடுறாங்க. லெட்டர் வந்து வீட்டுக்கார் வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு, நான் வந்து எனக்கு வந்து வெளியூரில் வேலை கிடச்சிருக்கு, நான் போயிட்டு வேலை பார்த்துக்கின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ வந்து பசங்களை பார்த்துக்கின்னு நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போயிடுறாரு. இந்த அம்மா வந்து சரி வேலைக்கு தானே போயிருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு குழந்தைங்கள பார்த்துக்கின்னு இந்த அம்மாவும் இருந்திருக்காங்க. அப்புறம் இந்த அம்மாவுக்கு ரொம்ப 2 வருஷம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு. புருஷன் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் இல்லை, ஒரு தகவல் எதுவுமே இல்லை. அப்போது வந்து யோசிக்கிறாங்க, ஏன் இவர் நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவங்களுக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் இருக்கிறது இவங்களுக்கும் தெரிய வருது. அப்போது என்ன செய்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழந்தைங்கள பார்த்துன்னு குழந்தைங்க வேற கேட்டுகிட்டே இருக்காங்க, எங்கே அப்பா, எங்கே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் ஊருக்கு போயிருக்கிற அப்பா வரலன்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு குழந்தைங்க கிட்ட வந்து ஏமாத்துறது அப்படின்னு நினச்சிட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்கக்கிட்டேருந்து சொந்தம் பந்தம் எல்லாருமே பிரிஞ்சு போயிடுறாங்க. இந்த யாருமே இவங்கள வந்து கண்டுக்கிறதில்ல. ஏன்னா இவங்க வந்து ஹெச்ஐவி இருக்குது, ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுனால எல்லாருமே வந்து கிட்ட கூட வர்றதில்ல. எல்லா சொந்த பந்தமும் தனித்து போயிடுறாங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் யாருமே இல்லாமல் நாம் எதுக்கு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் அட்டன் பண்ணுறதுக்கு போகிறாங்க. சூசைட் அட்டன் பண்ணுறதுக்கு போகும்போது அதை ஒரு ஆளை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்கள வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. எதுக்கு நீங்கள் சூசைட் அட்டன் பண்ணுறீங்க, வேணாம் வாங்க, உங்கள் குழந்தைங்களுக்காகவாச்சும் நீங்கள் வந்து வாழணும் இல்லையா, குழந்தைங்களும் அனாதை ஆகிடும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்கள கூட்டிகிட்டு வராங்க. குழந்தைங்கள பார்த்துக்கோங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டின்னு வந்து விட்டு அவங்க கூடவே கொஞ்ச நேரம் அவங்களும் இருக்காங்க. நீங்கள் வந்து நல்லா ஆகிற நான் உங்கள் மனசு மாறுற வரைக்கும் இருங்க, நீங்கள் இன்னொரு முறை போயிட்டு எதுக்கும் வந்து ப்ளட் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல் முறையே வந்துருச்சு, அதுக்கப்புறமும் அதே தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போய் பண்ணாமலே இருக்காங்க. ஆனாலும் போயிட்டு இவங்க வந்து ஒரு முறை எதுக்குன்னு ஒரு முறை நீங்கள் போய் செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு அந்த ஹாஸ்பிட்டலில் ரிப்போர்ட் கொடுத்த பழைய ரிப்போர்ட் கொடுத்த அந்த ஹாஸ்பிட்டல்லையே வந்து இவங்களுக்கு வந்து தகவல் வருது, தவறுதலாக நம்ம ப்ளட்டை மாற்றி கொடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறுதலாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது மறுபடியும் இவங்க போய் ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது இவங்களுக்கு நெகட்டிவ்னு வருது. அப்போது அதுக்கப்புறம் என்ன செய்யறது, நெகட்டிவ் வந்த உடனே ஒரே சந்தோஷம், அழவும் முடியல சிரிக்கவும் முடியல. ஏன்னா நம்ம சூழ்நிலை இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்காரி இவங்களுக்கும் தெரியுது இவங்களுக்கு ஹெச்ஐவி இல்லை அப்படின்னு சொல்லி தெரியுது. அப்போது வந்து அவரும் வந்து ஃபோன் அடிக்கிறாரு, நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிடு, நான் உன்னை விட்டுட்டு வந்துட்டேன் இவ்வளோ நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து ஒன்றா சேர்றாங்க. ஒன்றா சேர்ந்து இருக்கும்போது அப்பா அம்மாவும் வந்து சேர்றாங்க, சொந்த பந்தமும் வந்து தப்பாக நினச்சிக்காதம்மா, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் வந்துட்டு முட்டை உடஞ்சிட்டா எப்படி ஒன்று சேர்க்க முடியாதோ அதே மாதிரி மனசு உடஞ்சிட்டா வந்து அதை சரி பண்ணவே முடியாது இல்லையா? அப்போது வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து நினச்சிக்கிறாங்க பார்த்தீங்களா, நம்மளுக்கு எதுனா ஒன்றுன்னா கன்ஃபார்மாக நம்மளுக்கு வந்து யாரும் வந்து உதவி செய்ய மாட்டாங்க, இதுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொந்த பந்தமாக இருந்தாலும் நான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.